வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் நம்மக்கிட்ட என்னென்ன விதமான ரோஸ் பிளான்ட் இருக்குது, அது என்ன ப்ரைஸு, நம்ம அதை எப்படி அனுப்புகிறோம் அப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஆரஞ்சு. இது வந்து பாருங்கள், ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் குவாலிட்டியாக பிளான்ட் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். யார் முன்னாடி முன்னுரிமை யார் முன்னாடி ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். கிரிக்கிரி ஆரஞ்சில் எங்ககிட்ட ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு பிளான்ட் இருக்குங்க. அது அது மட்டும்தான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு நாங்கள் திரும்பவுமே உற்பத்தி பண்ணி தருவோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குன்றது. இந்த பிளான்ட்லாம் நம்ம எடுத்து வச்ச காரணம் பார்த்திங்கன்னா பிளான்ட்டுடைய சைஸ், பிளான்ட்டுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைகர் எல்லோன்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் தான். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. இதில் இருக்கக்கூடிய கலருக்காகவே நிறைய பேர் வாங்குவாங்க. பாருங்கள், ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ செடியும் நல்லா தரமாக இருக்கான்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பிளான்ட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் தான் அனுப்ப முடியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொரியர் அனுப்ப சொன்னால் சாயில் ரிடியூஸ் பண்ணி தான் அனுப்ப முடியும். பட் ஆனால் நீங்கள் எம்எஸ்எஸ்ல வாங்குறப்போ பாட்டோடு வரும், ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாகவும் இருக்கும். செடி பாருங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்குங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு பிளான்ட் இருக்குங்க. யார் முன்னாடி ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதையுமே நம்ம முன்னுரிமை கொடுக்க முடியுங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணுறோம் ஃபோர்டீன் இன்ச்சில். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கிரிக்கிரி ஆரஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். அதுக்கு இதுக்கும் லைட் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இருக்கும். அது ரொம்ப நெருங்கி நெருங்கி அமைஞ்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்களுடைய சைஸும் சரி அதே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஓப்பன் டைப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். நீங்கள் வந்து நிறைய பூக்கள் வேணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரே செடியில் கிட்டத்தட்ட நூறு பூக்களுக்கு மேலே இருக்கும். நம்ம பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான செடி வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரூபி ரெட்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இதுவுமே மினியேச்சர் வெரைட்டி தான். பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு பிளான்ட்டு தாங்க இருக்குங்க. இப்போ அப்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் இருக்கக்கூடிய பிளான்ட்டு தான். அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உடனே நீங்கள் புக் பண்ணுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன் சொல்ல வரேன்னா அதுக்கப்புறம் வேறு யாராவது புக் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப உங்களுக்கு மாற்றி கொடுக்க முடியாது. அதனால் சொல்ல வரோம். பார்த்தீங்கன்னா இது ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான வெரைட்டிங்க.
இந்த வெரைட்டியுடைய நேம் எனக்கு சரியாக தெரியாதுங்க. ஆனால் இந்த பிளான்ட்டுமே ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இருக்குங்க. பிளான்ட்டுடைய சைஸ் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்குது. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் மாதிரியான வெரைட்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது. எங்ககிட்ட ஒரு இப்போதைக்கு நாலு பிளான்ட் இருக்குங்க. இந்த பிளான்ட்டுமே ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் போட்டு நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸுக்கு மேலே ஆகுதுங்க. அதனால தான் நம்மளால் வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து அப்லோடு அப்லோட் நம்ம வேகமாக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியறதில்ல. சில பேர் பாட் பண்ணியுமே கொடுக்க சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய பிளான்ட்டுமே நாங்கள் பாட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்டிங் பிளான்ட் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பட்டிங் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியான பிளான்ட் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பட்டிங் போட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜிலேருந்து five one one K G bag மாற்றுவோம். ஒன் கேஜிக்கு அப்புறம் ஃபைவ் கேஜி, ஃபைவ் கேஜிலேருந்து டேரெக்டாக ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் போட்டுருவோம். அது ஒரு செலக்டிவாக நல்ல தெளிவான பிளான்ட்டை மட்டும் தான் நம்ம ஃபோர்டீனுக்கு போக முடியும். இப்போ பார்த்துட்டு இது ஒரு ரேரான வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட் நீங்கள் தேடினா தேடினாலும் கிடைக்காதுங்க. ஓ, இது இருக்கிறது நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. சில்வர் லைன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குங்க, லைட் ஃப்ரேக்ரன்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இப்போதைக்கு நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்டும் எல்லோவும் மிக்சடான மாதிரியான ஒரு கலர் தான். பிங்க் கலர்லேயும் இருக்குங்க. அப்போ வந்து லூஸ்லீஸ் ப்ளூன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. அதுவும் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் யாருக்கு வேணாலும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு பிளான்ட்டு தாங்க. ஸோ குரூப்பில் ஆல்ரெடி நாங்கள் வந்து போஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ யாருக்காச்சும் இந்த பிளான்ட்டுடைய ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி கூட ஸோ இதனுடைய ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வீடியோவில் பார்த்தாவே ரொம்ப அற்புதமான ஒரு பிளான்ட்டு தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த பிளான்ட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். ரொம்ப வித்தியாசமான ஒரு பிளான்ட்டு தான். இதில் முள் அதிகமாக இருக்கும். அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே முள் அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லோ கலர் ரோஸ் தான். ஸோ இது ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. கிரிக்கிரி மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. இதில் வந்து முள் கம்மியாக தாங்க இருக்குது, முள் அதிகமாக இல்லை. ஸோ இந்த பிளான்ட்டுமே ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இப்போ நம்மக்கிட்ட தெளிவான கண்டிஷனில் ஸ்டாக் இருக்குது. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மானசான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டபுள் டிலைட் வெரைட்டியுமே இருக்குங்க. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. பாருங்கள், பிளான்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பூக்களுக்கு மேலேயே இருக்கும். மொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ் பிளான்ட்டு தாங்க. நம்ம சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, நம்ம வீடியோ பார்த்தாலே அந்த பிளான்ட் எப்படி இருக்குன்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களே கண் கூட பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பிளான்ட் தான் இது. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா டைகர் ஒயிட்டுங்க. ஸோ டைகர் எல்லோ, டைகர் பிளாக்குன்னு சொல்லுவோம். இது வந்து ஒயிட்டு, ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிளான்ட்டுடைய குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கு. பிளான்ட்டுடைய பூவுடைய சைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நிறைய இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மினியேச்சர் வெரைட்டி தான். மினியேச்சர்னு சொன்னாலே ஒரு பூ, ஒரு செடியில் நிறைய விதமான பூக்கள் தரக்கூடிய வெரைட்டிஸை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அப்புறமா டிஜி மோனோகோம் சொல்லக்கூடிய, ஓகேங்களா, அந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. பிரின்சஸ் டி மோனோகோம் சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ரெண்டு பிளான்ட்டு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ரொம்ப அற்புதமான ஒரு கண்டிஷனில் இருக்குது. கண்டிப்பாக வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு இந்த பிளான்ட்டு ஃபோர்டீன் இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரெட் கலர் ரோஸ், ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் டைப்ஸில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இதுவுமே ரொம்ப அற்புதமான இருக்குது. நம்மக்கிட்ட இது ஃபோர்டீன் இன்ச்லேயும் இருக்குது, எட்டு இன்ச் பாட்டிலுமே இருக்குது. உங்களுக்கு எதில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் அப்லோட் பண்ணுறோம். நாளைக்கு வந்து எட்டு இன்ச் பாட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எது தேவைப்பட்டாலுமே நீங்கள் மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுவும் மினியேச்சர் வெரைட்டி தான். நம்ம கிரிக்கிரி ரெட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிங்க் கலர் வெரைட்டி தான். ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்குங்க. ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. சரிங்களா? ஏ வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே செடியில் நிறைய விதமான பூக்கள் தரக்கூடிய ஒரு ரகத்தை சேர்ந்த ஒரு ரோஸு தான். ரோஜான்னு சொன்னாலே நிறைய விதமான பூக்கள், நிறைய பேர் டச் வெரைட்டிஸ் விருப்பப்படுவாங்க, ஹெச்டி வெரைட்டி விருப்பப்படுவாங்க, அப்புறம் டிஏ ரோஸ், அப்புறம் மினியேச்சர், அப்புறம் ஃப்ளோரிபண்டா, கிளைமர் இந்த மாதிரி விருப்பப்படுவாங்க. பட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மினியேச்சர் தான். ஸோ விதவிதமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஃபார் யூன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட் பாட்டில் அவைலபிளாக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட் தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இப்போ நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கலர்ஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொன்றுத்துலையுமே ஒரு லிமிட்டட் ஸ்டாக்காக தான் இருக்குது. ஏன்னா அது மட்டும் தான் நம்ம போட்டு வச்சுருந்தோம், அதனால தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் வெரைட்டி தான். இது வந்து நம்ம கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவோம். பாருங்கள், ஒரே செடியில் எவ்வளோ விதமான மொட்டுக்கள்னு பாருங்கள். இந்த மாதிரியான குவாலிட்டியான செடி வேணும்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம சாய் ஹைடெக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கோல்டு ஸ்ட்ரைக்கில் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு நாலஞ்சு பிளான்ட் மேலே தான் இருக்குங்க. எட்டு இன்ச் பாட்டில் வேணால் இன்னும் குவாலிட்டியாக இருக்குது. நாளைக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் வாங்கி பயன்படலாம். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை மிஸ் பண்ணாமல் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு பார்த்தாலே நமக்கு தெரியும். இந்த மாதிரியான குவாலிட்டியான பிளான்ட்ஸ் ரொம்ப கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இந்த பிங்க் கலரும் ஸோ இந்த எல்லோ கலரும் கலந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். பூக்கள் பூக்களுடைய சைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். மினியேச்சர் வாங்கும் போதில் ஒரே செடியில் நம்ம நிறைய விதமான பூக்களை எதிர்பார்க்க முடியும். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா, பாப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் போகிறதுங்க பயன்படுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மினியேச்சர் வெரைட்டி மாதிரி தான், ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட்டு தான் ஸ்டாக் இருக்குது. இந்த பிளான்ட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த பிளான்ட்டுடைய நேம் எனக்கு தெரியலைங்க, ஐடி. ஸோ கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்குது இந்த இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்டு. ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டு தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பிங்க் கலர் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட்டுமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஒரு நாலஞ்சு பிளான்ட்டுக்கு மேலே இருக்குங்க ஃபோர்டீன் இன்ச்சில். கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ஒரு ரெட் வெரைட்டிங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு ரெட் கலர் வெரைட்டி தான். நம்ம ரெட்டில் நிறைய விதமான ரோசஸ் பார்க்கலாம். பட் மற்ற ரோசஸ் விட இந்த ரோஸ் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த ரோஸ் வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலோடு அனுப்புவாங்க. ஓகேங்களா? Thank you.